Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே ஓனர் கூட வாக்கிங் போயிட்டு இருந்தா நாய் திடீர்னு பண்ண வேலையை தான் பார்க்குறோம். இந்த சகதியை பார்த்ததும் உடனே வேகமாக உள்ளே ஓடி போய் அதிலே புரள ஆரம்பிச்சிருக்கு. வெளியே நல்லா வெயில் அடிக்கிறதுனால இதுதான் குளுமையாக இருக்குது போல. இந்த சேருலையும் சகதியிலையும் புரண்டு கடைசியில் ஆளே வேற மாதிரி மாறி வந்துடுச்சு. இன்னைக்கு தானே ஒன்று குளிப்பாட்டி விட்டேன் அப்படின்னு ஓனர் தலைமாலே கை வச்சுக்கிற நிலைமை தான். ஆனால் அந்த நாய்க்கு அவ்வளவு சந்தோஷம். அடுத்தது வீட்டில் ஒரு நாயும் பூனையும் இருந்தால் சண்டைக்கு பஞ்சமே இருக்காது. சில வீடுகளில் ரொம்ப அன்பாக இருக்கும். ஆனால் சில வீடுகளில் 24 மணி நேரமும் சண்டை காட்சி தான் பார்க்க வேண்டியிருக்கும். இங்கே பரபரப்பாக டிவியில் ஃபுட்பால் பார்த்துட்டு இருந்த நாய் கடைசியில் ரொம்ப ஆர்வமாகி பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ் எல்லாம் இழுத்துட்டு வந்ததில் அந்த டிவியோட வேலையும் அதோட முடிஞ்சுது. இங்கே சேர்ல ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு நாய் இவர் பக்கத்தில் வந்தது. இவரும் நம்ம பக்கத்தில் வந்து ஒரு நாய் நிற்கிதே எவ்வளவு பாசம் அப்படின்னு அதை பார்த்துட்டு இருந்த நேரம் பார்த்து அவரோட ஒத்த கால் செருப்பு தூக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. இவரு பின்னாடியே ஓட வேண்டியதாயிடுச்சு. இங்கே வாக்கிங் போயிட்டு ரெண்டாவது வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொன்னா வரவே மாட்டேன் அப்படின்னு வெளியே இருந்து அடம் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். அப்படியே விட முடியாதுன்னு தர தரன்னு இழுத்து உள்ள கொண்டு போட்டாச்சு. ஆனா அது ஏதோ உடம்பெல்லாம் மரத்து போன மாதிரி கொஞ்ச நேரம் ஆக்டிங் கொடுத்துருக்கு. ஆனா இவர் அது நடிக்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால அதை அப்படியே விட்டுட்டு வீட்டை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப கேட்டு பூட்டுற சத்தத்தை கேட்டதும் உடனே தலையை எட்டி பார்க்குது. என்ன ஒரு நடிப்பு! இங்க தெரியாதனமா அந்த த்ரெட்மில்ல ஏறிடுச்சு இந்த நாய். ரெண்டு நாயில ஒரு நாய் மெதுவா நழுவி கரைக்கு வந்து சேர்ந்துடுச்சு. ஆனா இந்த நாயால வெளியே வரவே முடியல. ஆளை வச்சதுனால கடைசி வரைக்கும் அதிலே ஓட வேண்டியதாயிடுச்சு. சுத்தி இருந்த இந்த ரெண்டு நாய்களும் என்ன ஆச்சு அப்படின்னு சுத்தி சுத்தி மிரண்டு வருது. இங்கே என் மேல கை வைக்காத அப்படின்னு இந்த நாயோட கையை எத்தனையோ தடவை எடுத்து விடுறாங்க. ஆனா அந்த நாய்க்கு கை வைக்காதன்னு சொன்னா அவ்வளவு கோபம் வருது. இங்க குளு குளுன்னு குளிச்சிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். இங்க பக்கெட் நிறைய தண்ணி வச்சு என்ன ஒரு உற்சாகமான குளியல் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். தலை மேலே தண்ணி பாயறதுனால ஜிலு ஜிலுன்னு இருக்குது போல. இங்க கார்ல உல்லாசமா ஊர் சுத்தி பாக்குற ஒரு டாகை தான் பாக்குறோம். காத்துல அதோட நாக்கு ஒரு பக்கம் போகுது, முகம் இன்னொரு பக்கமா போகுது. எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் இப்படி ஜன்னல் வழியா தலையை நீட்டிட்டே தான் வருவேன் அப்படின்னு அது என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்குது. இங்க நம்ம நாயை கூட்டிட்டு தான் நடந்து போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கையில வெறும் ரோப்பு மட்டும் தான் இருக்குது. இது எப்பவோ அதை அவுத்துட்டு அது பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த லேடியையும் முந்திட்டு இந்த நாய் முன்னாடி நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. எப்படியெல்லாம் ஏமாத்திட்டு போகுது பாருங்க. எங்க இந்த வீடியோல பாக்குற மாடை எப்படியாவது இழுத்து உள்ள கொண்டு போய் கட்டிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா ரெண்டு பேர் சேர்ந்து கூட அதை இழுக்கவே முடியல. அதுக்குள்ள இது கயிறு இழுத்துட்டு வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்கு. ஓடின வேகத்துல பக்கத்துல இருக்கிற குளத்துல விழுந்துடுச்சு. ஆனா அதை பத்தியெல்லாம் யோசனையே இல்லை. திரும்பி கூட பார்க்காம அந்த குளத்துல நீச்சல் அடிச்சு கரைக்கு போய் சேர்ந்துடுச்சு. இங்க வேகமா நடந்து போறாங்க. இந்த கதவு பக்கத்துல இப்படி ஒரு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியாம அதுக்குள்ளதான் ஒரு குட்டி பாம்பு சுத்திக்கிட்டே இருந்திருக்கு. கடைசியில அந்த காலுக்குள்ளே தான் சுத்தி சுத்தி வருது. ஆனா விஷயமே தெரியல. கடைசியில காலில் என்னதோ தட்டுப்படுது அப்படின்னு பார்க்கும்போது தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் இங்க ஒரு தாத்தா கம்பம் ஊனி மெதுவா நடந்து வந்துட்டே இருக்கிறாரு. இந்த இடத்துல நிறைய புல் இருக்கிறதுனால அந்த பக்கமா ஒரு பாம்பு நடமாடிட்டே இருந்திருக்கு. நல்ல வெயில் அடிக்குது. இந்த சூடு மண்ணுல கூட ஊந்து மெதுவா அவர் பக்கத்துல போயிருக்கு. நல்லவேளை அவர் கையில ஒரு கம்பு வச்சிருந்ததுனால அதை வச்சு சமாளிச்சிருக்கிறாரு. இங்க நல்லா இருந்த ரோடு தான் ஒரு செகண்ட்ல ஒரு அடி கீழே இறங்கிடுச்சு. அந்த இடத்துல இருக்கிற மண்ணு சரியறதுனால பாதி ரோடே கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி போகுது. இங்க இந்த வீடியோல பிரம்மாண்ட உருவத்துல இருக்கிற ஒரு மாடு வயலுக்குள்ள இறங்கி நிக்குது. ரொம்ப அழகான மாடா இருக்குதே அப்படின்னு அதை வீடியோ எடுக்கிறதுக்காக கேமராவை பக்கத்துல கொண்டு போயிருக்கிறாரு. ஆனா அந்த மாடு கேமராவை பார்த்து ஆர்வமாகி இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இவ்வளவு பக்கத்துல வந்திருக்கு. இந்த மாடோட நிறமே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. இங்க வாக்கிங்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்து திரும்ப இந்த நாயை இந்த தூண்ல கட்டி விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுதான் உண்டு. இந்த நாய் எந்த வேகத்துல போயிருக்கு பாருங்க. பக்கத்துல இருக்கிற தூணெல்லாம் சேர்த்து இழுத்துட்டு ஒரே வேகமா ஓடிடுச்சு. இது கொஞ்சம் ஜாலியா இருக்கட்டும் அப்படின்னு பெரிய செயினா தான் போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அதை கட்டுறதுக்கு மட்டும் சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு எவ்வளவு அட்டகாசம் பண்ணுது. எங்க இந்த வீடியோல பாக்குற நாய்க்கு நகம் வெட்டுறதுக்காக வந்திருக்கிறாங்களா. நகத்தை வெட்டும் போதே இது கொடுக்குற ரியாக்ஷன் தான் பயங்கரமா இருக்கு. என்னவோ நடக்குது அப்படிங்கிற விஷயம் மட்டும் அதுக்கு தெரிஞ்சிருக்கு போல. ஆள் மிரண்டு உட்கார்ந்துருக்குதான். வெயில் கொடுமை தாங்க முடியலன்னு ஃப்ரிட்ஜை திறந்து அதுக்குள்ளே போய் படுத்திருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். நல்லா படுத்து தூங்கவே ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரிட்ஜ் என்ன திறந்து இருக்குது அப்படின்னு எட்டி பார்க்கும்போது தான் இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. இங்க இந்த ரெண்டு நாய்களும் விளையாடிட்டு இருந்த பந்து நீச்சல் குளத்துல விழுந்துடுச்சு. இதை எடுத்து கேட்கறதுக்காக இவர் பக்கத்துல வந்திருக்கு. இவரும் எடுக்கிறதுக்காக போற நேரம் பார்த்து கடைசியில் அவரை தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுடுச்சு பாருங்களேன். இவர் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பயங்கரமான ஆளா இருந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கட்டில இருக்கிற மெத்த மேல ஏறி படுத்துட்டு இதை விட்டு எந்திரிக்கவே மாட்டேன் அப்படின்னு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். எவ்வளவு எழுப்பினாலும் ஒரு இன்ச்சு கூட அது நகர்ற மாதிரி இல்ல. இந்த நாயை சாப்பிட சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா தட்டை எட்டி பார்த்துட்டு முகத்தை திருப்பிட்டு உட்கார்ந்துருக்குதான். தட்டில் இருக்கிறது ஏதோ பருப்பு சாதம் மாதிரி தான். சிக்கன், மட்டன், மீன் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ஐட்டத்தையும் காணல. இதை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இப்படி திரும்பி உட்கார்ந்துருக்குது. இதுக்காகவே தனியா மீன் வாங்கணும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியே கேமராவில் பதிவான நம்ப முடியாத இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.